Tiruppur மாவட்டத்துடைய புதுவரவு ஸ்ரீ சக்தி சினிமாஸுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு சினிமா தேட்டரோட கூடிய ஒரு மால் வந்து பல்லடத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அருணோதயா மால் அப்படின்னு சொல்லி. அதுக்கு தான் நாங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். அங்கே உள்ள ஃபெசிலிட்டிஸ் என்ன, ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது அருணோதயா சினிமேக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு மால் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் கட்டியிருக்கிறாங்க.
அது எல்லாருக்கும் தெரியும்.
பல தடவை வரணும் வரணும்னு நினச்சும் வர முடியல. இன்றைக்கி வந்திருக்கிறோம். ஆக்சுவலி இடம் எல்லாம் பயங்கரம், ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது.
ஆனா என்ட்ரன்ஸ்
காட்டுக்குள்ளே, சிட்டிக்குள்ளெல்லாம் இல்லை. நீங்கள் ரொம்ப இன்டீரியராக வரணும், அந்த மாதிரி ஏரியாவில் தான் இருக்குது.
டிவி வண்டி ரெண்டு நிக்குது.
பார்க்கிங்கு அது இதுன்னு எல்லாமே பயங்கரமாக இருக்குது. பட் இப்போ தான் உள்ளே போக போகிறோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய பேர் வந்து இதை பற்றி நிறைய ரிவ்யூ போட்டிருந்தாங்க. நம்ம சேனல்லையும் போடணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்திருக்கிறோம். பார்த்துட்டு எப்படி என்ன லொக்கேஷன் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது இது உள்ளே போன உடனே பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர், நம்ம சென்னை அந்த மாதிரி உள்ள போர்டு செல்ஃபி ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக வச்சுருக்கிறாங்க. அப்புறம் அது பக்கத்துலேயே வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்குமே வந்து சின்ன சின்ன கார்னர் வெளியவே இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம எல்லா மால்லையும் எதிர்பார்க்க முடியாது. ஈவன் ஸ்ரீசக்தியிலே இந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லை. பட் இங்கே அருணோதயாவில் வந்து இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கார் பார்க்கிங் ஏரியா வந்து பயங்கரமாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு அவுட்டரில் இருக்குது. ஸோ சுற்றி எந்த பில்டிங்கும் இல்லை, இதை தவிர வேறு எந்த பில்டிங்கும் இல்லை. அப்படின்னு இருக்கும்போது இதெல்லாமே அவங்களுக்கு பாசிபிள் தான். அண்டு உள்ளே நீங்கள் என்ட்ரி ஆனதுக்கப்புறம் உள்ளே செக்யூரிட்டியெல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து நல்லா செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. அண்டு உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பேலஸுக்குள்ளே வந்த ஒரு ஃபீல், அதை நம்ம வந்து மிஸ் பண்ணவே முடியாத ஒரு ஃபீல் அது. பார்த்திங்கன்னா எஸ்கலேட்டர் 2 இருக்குது, லிஃப்ட் இருக்குது. ஸோ அதனால் வயசானவங்க படியெல்லாம் இல்லை, ஸ்டெப்ஸ் எதுவும் இல்லை, ஒன்லி எஸ்கலேட்டர் அண்டு லிஃப்ட் தான். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது உள்ளே நடந்து நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், பயங்கரமான ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம எல்லாம் 5 ஸ்டார் ஹோட்டல் மேபி போயிருக்கலாம், 7 ஸ்டார் ஹோட்டலுக்கெல்லாம் போனால் இப்படி தான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வியையும் ஆச்சரியத்தையும் இன்டீரியர் அருணோதயா மாலில் இருக்கக்கூடிய இன்டீரியர் வந்து நம்மளை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணும். அது நம்ம மறக்கவே முடியாது, தவிர்க்கவும் முடியாத மாதிரி அவங்க இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
மயில அந்த லான்ச்சு நீங்க சொன்ன லான்ச்னு நினைக்கிறது.
கண்ணாடி பேழையில் இருக்கக்கூடிய லிஃப்டில் தான் இது. இதுக்கு முன்னாடி நான் இதில் ட்ராவல் பண்ணதே இல்லை. ஃபஸ்ட் டைம் இதை நல்லா இருக்குங்க, அப்படியே பயங்கரமாக இருக்குது. அது ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருக்குது இது.
தேஷ்வா இங்க மணி தேஷ்வா.
ஆக்சுவலி அவங்க எல்லாரும் சொல்லும்போது, ரிவ்யூவர் சொல்லும்போது ஃபுட் கோர்ட்டெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. பட் என்னென்னா அங்கே வந்து ஃபுட் கோர்ட்னு ஒன்று இருக்குது, அருணோதயா ஃபுட் கோர்ட்னு ஒன்று இருக்குது. பட் அது இன்னும் ஓப்பன் பண்ணல, அது இன்னும் டைம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. பட் பயங்கரமாக கிளாஸியாக இருந்துச்சு அதை பார்க்கும்போதெல்லாம். பட் வந்தால் நல்லா இருக்கும். நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா அந்த மெயின் ஹாலில் இருக்கக்கூடிய அந்த இன்டீரியர் அசம்பிள் பண்ணியிருக்கிறத வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் 5 கிலோவில் வந்து காப்பர் கட்டி வச்சுருந்தாங்க. அதை தூக்குனா ஒரு ஜுவல் கடையில் வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும், அதனால் லேடிஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. நாங்கள் இருக்கிற வரைக்கும் அங்கே யாருமே அதை வந்து தூக்கலை. ஈவன் கார்த்தியுமே ட்ரை பண்ணாங்க, அவங்களாலையும் அது தூக்க முடியலை. அதே போல் வந்து எங்கே போனாலுமே குட்டீஸ் வந்து உடனே தேடுற இடம் ப்ளே ஸ்டேஷன் தான். இங்கேயும் ப்ளே ஸ்டேஷன் இருக்குது, ஆனால் பெரிய இடம் இல்லை. கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா உள்ளே போக முடியாது. ஆனால் ஒரு சில கேம்ஸ் எல்லாம் இருக்குது. மினிமம் 300 ருபீஸ்லேருந்து ரீசார்ஜ் பண்ணியாச்சுன்னா 254 ருபீஸுக்கு ஏதோ ப்ளே பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு கேமுக்கும் 50 ருபீஸ். ஸோ 300 ருபீஸ் பண்ணியாச்சுன்னா ஒரு 5 கேம் பண்ணலாம். ஸோ அது வந்து குழந்தைங்களுக்கு ஓகே. நம்ம ஏன்னா படத்துக்கு போகிறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. வெயிட் பண்ணுறதுக்கு உண்டான ஏரியாலாம் சூப்பராக இருக்குது. ஸோ பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணும்போது குழந்தைங்க
அதாவது எல்லாம் வந்து இந்த மாலு அது எல்லாமே வந்து மெயின் மெயின் சிட்டிக்குள்ள இருக்கும். டிராபிக் அது இதுன்னு பஞ்சாயத்தோட நம்ம போய் சேர்றதுக்கே டைம் ஆயிரும். ஆனா இவங்க அருணோதய மால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நல்ல ஒரு காட்டுக்குள்ள டிராபிக்கே கிடையாது. அது இடத்த நல்லா பிடிச்சி போட்டு பயங்கர.
இடத்த நல்லா பிடிச்சு போட்டாங்க, வளைச்சு போட்டு.
ஆனா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் அந்த 7 ஸ்டார் ஹோட்டலுக்கெல்லாம் நான் போனதில்லை. ஆனா அந்த மாதிரி பயங்கரமா இருக்கு பாக்குறதுக்கு. இன்னும் படத்துக்கு புக் பண்ணிட்டோம், படம் பார்க்கல.
ஆனா கேம் ஏரியா எல்லாம் கொஞ்சம் கம்மி தான்.
கேம் ஏரியா கம்மி தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா
டோட்டலாவே ஒரு கொஞ்சம் தான்.
அது கொஞ்சம் தான். தியேட்டர்ல வந்து விளையாடவா வராங்க, படம் பார்க்க தானே வருவாங்க.
இருந்தாலும் இது மால் இல்ல.
மால் தான். உன்னையெல்லாம் இப்படி மண்டையில கொட்டி ஒழுங்கா படின்னு சொன்னா நீ ஒழுங்கா படிச்சிருப்ப. இங்க வந்து பொம்மைய மண்டையில கொட்டுற இல்ல, உன்னை இந்த மாதிரி பொம்மை மண்டையில ஒட்டி ஒழுக்கமா படிக்க வச்சிருந்தா நல்லா படிச்சிருப்ப. ஒருத்திங்க மண்டையில அடிக்க முடியல, அந்த கோபத்தை எல்லாம் இங்க வச்சு மண்டையில அடிச்சிட்டு இருக்கிறேன் நான்.
கேம்ஸில் வந்து நிறைய இருக்குது. அதில் வந்து இந்த மீன் பிடிக்கிறது, அப்புறம் வந்து கார் ரேசிங், பைக் ரேஸு, அப்புறம் பேஸ்கெட் பால், அந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு 5-6 கேம்ஸ் தான் இருக்குது.
பட் அதையும் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா இப்போ இடம் அந்த இடத்துக்குள்ளே அவ்வளோதான் பண்ண முடியும், அதனால் அதை பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் குழந்தைங்க போனால் போர் அடிக்காது அவங்களுக்கு கண்டிப்பாக. அதே மாதிரி வந்து வெளியில் வந்து ஜீப்பு, கார்லாம், பைக்கெல்லாம் வச்சுருக்குறாங்க ரிமோட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி. அது பேரண்ட் வந்து ரிமோட்டை யூஸ் பண்ணலாம், குழந்தைங்க அதில் ட்ராவல் பண்ணலாம், அப்படியே சுற்றிட்டு வரலாம். அதே மாதிரி வெளியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயினுமே வந்து உங்களுக்கு வந்து குழந்தைங்கள அந்த தியேட்ரு அந்த மாலை சுற்றி கூட்டிகிட்டு வரும். ஸோ இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டுக்கான ஏற்பாடெல்லாம் நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க தியேட்டரில்.
இங்க பாரு கார்த்தி, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், கேக்குறியா? இதை எடுத்தியனா, தைரியமா எடுத்தியனா, ஜுவல்ஸ் பாரு, பாரு ஜுவல்ஸ் வரிசையா இருக்குது பாரு, ஜுவல்ஸ் பாரு. எங்க கார்த்தி, எடு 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 எடு, எடுத்துரு எடுத்துரு. என்ன கார்த்தி, எடு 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 எடு, அப்படி எடு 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 எடு. கார்த்தி எடுத்து விட்டுறாத, விட்டுறாத கார்த்தி, விட்டுறாத கார்த்தி, நெருங்கி வந்து விட்டுட்டியா பாத்தியா? கார்த்தி எடு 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 எடு. ஆ ஆ, very good very good very good very good very good. சரி எடு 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 எடு. வேண்டாமா? ஏன் கார்த்தி? நம்மளுடைய கனவு பைக்கு தான் இது. ராயல் என்ஃபீல்டுங்கிறது எப்பவுமே என்னுடைய கனவு. அதை எடுக்கணும். 2025வது அதுக்குண்டான வழி கிடைக்குமான்னு தெரியல.
எல்லா தியேட்டர்லையும் இருக்கிற மாதிரி வந்து ஸ்நாக்ஸு எல்லாமே இங்கே இருக்கிற மாதிரி ஒரு ஃபுட் கார்னர் இருக்குது. பட் இது எல்லா இடத்துலையும் எல்லா தியேட்டர்லையும் இருக்குது இல்லை, அதில் ஒன்றும் ஸ்பெஷலாக சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லா இடத்துலையும் போல் இங்கேயும் பாப்கார்ன்ங்கிறது ஒரு மாதிரி ஃபேவரேட். அதே போல் வந்து இங்கே வந்து வெளியில் இருக்குது காப்பி 2.0, அப்புறம் வந்து பாம்பே சாட்ஸ் அப்படிங்கிற ரெண்டு கடைகள் தான் நாங்கள் போகும்போது இருந்துச்சு. அதில் தான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு உண்டான வாய்ப்பே கிடச்சிது.
நிறைய பேர் நிறைய விதமாக சொன்னாங்க. ஃபுட் கோர்ட் இருக்குது, ஷாப்பிங் அது இதுன்னு இருக்குது.
உள்ள ஃபுட் கோர்ட் இருக்குன்னு
பட் எக்ஸ்பெக்டேஷன் அந்த மாதிரி இல்லை. ஃபுட் கோர்ட் இன்னும் ஓப்பனே ஆகலை, அது இனிதான் ஓப்பன் ஆகும். ஆக்சுவலி நாங்கள் ரெண்டே ரெண்டு காப்பி 2.0 அப்புறம் வந்து மும்பை சாட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு கடை மட்டும்தான் இருக்குது. அப்புறம் உள்ளே வந்து அந்த சினிமா தியேட்டருக்கு தேவையான இன்டர்வல் பிளாக்ல வரக்கூடிய அந்த கார்னர் இருக்குது.
ஆக்சுவலி இதுதான் ஸ்க்ரீன் 5. இந்த ஸ்க்ரீனில் தான் நாங்கள் வந்து கேம் சேஞ்சர் படம் பார்க்க போனோம். படத்துக்கு வந்து வெளியே வெயிட் பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பராக ஏரியா போட்டு உட்காந்துருக்காங்க. இது வந்து கோல்ட் லான்ச்னு ஒன்று இருக்குது, ஆனால் அதுக்கு நாங்கள் போகலை. அது வந்து ஸ்க்ரீன் 1க்கு போகிறவங்களுக்கு மட்டும் அது கிடைக்கும்னு நினைக்கிறேன். அண்டு தேட்டருக்குள்ளே கிளம்பிட்டோம். உள்ளே போய் பார்த்தா செமையாக லைட்டிங் எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு. அதே மாதிரி சவுண்டு எஃபெக்ட் பயங்கரமாக இருந்துச்சு. பொதுவாக புதுசாக ஆரம்பிக்கும் போது இப்படி தான் இருக்கும், அப்புறம் போக போக கம்மியாயிரும்னு சொல்லுவாங்க. பட் எப்படின்னு தெரியல, பட் பயங்கரமாக இருந்துச்சு. தேட்டர் சீட்டெல்லாம் நல்ல ஒரு மாதிரி புஷ்பேக்கோட சூப்பராக இருந்துச்சு. முதல்ல வீரதீர சூரனுடைய டீசர் போயிட்டு இருந்துச்சு. அடுத்தது ஏகேவுடைய டீசர், விடாமுயற்சியுடைய டீசர் பயங்கரமாக கூஸ் பம்பாக இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு நாங்கள் படத்துக்குள்ளே ஒண்டிட்டோம். படம் முடிஞ்சு வெளியே வந்து பார்த்தா பயங்கரமான பிரமிப்புங்க. நாங்கள் பகலில் தான் உள்ளே போனோம். வெளியே வரும்போது இருட்டிடுச்சு, 6:45 ஆயிடுச்சு. லைட்டிங் எல்லாம் போட்டு அந்த மால் வந்து லைட்டிங்கில் பயங்கரமாக இருக்குதுங்க. செம கிளாஸியாக செம லுக்குங்க. அந்த ஈவினிங் டைம் எல்லாம் போனால் அது பயங்கரமாக இருக்குது. அதெல்லாம் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. பட் என்ன ஒன்று, ஒரே ஒரு டிசப்பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் வந்து இது கொஞ்சம் அவுட்டராக இருக்குது, சுற்றி வேறு எந்த கடையும் கிடையாது. நீங்கள் தேட்டருக்குள்ளே போனீங்கன்னா, மாலுக்குள்ளே போனீங்கன்னா மாலுக்குள்ளே இருக்கிறத மட்டும்தான் யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஸோ 5 கிலோமீட்டர் பல்லடத்துக்கு. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் கவனத்தில் கொண்டு போங்க. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் மாலுக்குள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் உங்களால் மிஸ் பண்ணவே முடியாது. நீங்கள் திருப்பூரில் இருக்கலாம், கோயம்புத்தூரில் இருக்கலாம், கண்டிப்பாக வந்து நீங்கள் பல்லடத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த அருணோதயா.